SBI வங்கி பெண் ஊழியர் ஒருவர் தங்கள் வங்கியில் கிரெடிட் கார்டு வாங்கிக் கொள்ளுமாறு கேட்டதற்கு, தனக்கே வேலையில்லை, எனக்கு எப்படி மேடம் கிரெடிட் கார்டு தருவீர்கள் என்றும், தங்களைப் போன்று ஏசி ரூமில் வேலை இருந்தால் சொல்லுங்கள், கிரெடிட் கார்டு வாங்கிக் கொள்கிறேன் என வாடிக்கையாளர் வேதனையில் பேசிய ஆடியோ பதிவு வைரலாகி வருகிறது.
ஹலோ,
சார், SBI பேங்க்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
எங்கேருந்து madam?
SBI bank, State Bank of India.
சொல்லுங்கள் மேடம்.
Credit card need இருந்தால் எக்ஸ்பிளைன் பண்ணலாமா? பெனிஃபிட்ஸ் ஆஃபர்லாம்.
மேடம், நான் வேலைக்கே போகல, என்னை நம்பி எப்படி கிரெடிட் கார்டு தருவீங்க?
வேலைக்கு போகலையா?
ஆமாம், வேலையில இருந்து இருந்துட்டு வெயில் ஓவர் ஆகி போச்சுல, 2 மாதம் ரெஸ்ட்டாக போட வேண்டியதா.
அச்சச்சோ.
நீங்களாம் ஏசிக்குள்ளேயே உட்காந்துருப்பீங்க.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா ரெஃபர் பண்ணுங்கள் சார், வேலைக்கு போகிற ஃப்ரெண்ட்ஸாக.
வேலைக்கு என் கூட இருக்க எல்லாருமே வேலைக்கு போகாதீங்க, நான் மட்டும்தான் வேலைக்கு போனேன். அதுவுமே இப்போ வெயிலுன்றதுனால 2 மாதம் ரெஸ்ட்டை போட்டேன். வேறு வேலைக்கு தான் திருப்பி வெயில் முடிஞ்சோடனே போகணும்.
சரி, ஓகே சார். நீங்கள் வேலைக்கு போகணுன்னு கால் பேக் பண்ணுங்கள் சார்.
சரிங்க madam.
Good name Gopika sir.
Okay madam. Madam, நீங்களாம் ஏசிக்குள்ளே இருக்கீங்க, அந்த மாதிரி வேலை இருந்தால் சொல்லுங்கள், நான் வந்து சேர்ந்துட்டே கிரெடிட் கார்டு வாங்கிக்கிறேன்.
Thanks. ஓகே சார், நான் ரெஃபர் பண்ணுறேன் சார்.
டிகிரி இருக்குது மேடம் என்கிட்டயும். வேறு என்ன மேடம் எலிஜிபிள் வேணும்?
டிகிரி இருக்கா சார்? டிகிரியே போதும் சார், வேறு என்ன சார்?
சரி, அப்புறம் ஓகே மேடம், டிகிரி இருக்குது மேடம். முதல்ல ஆஃபர் இருந்தால் சொல்லுங்கள் மேடம்.
ஆ ஓகே சார்.
ஓகே
நான் உங்கள்கிட்ட கிரெடிட் கார்டு கேட்க வந்தேன், நீங்கள் எங்கள்கிட்ட வேலை கேட்குறீங்க.
மேடம், வேலை இருந்தால் தானே மேடம் கிரெடிட் கார்டே வாங்க முடியும்.
ஓகே
நான் தான் வெயில் அடிக்கிறது.
okay sir.
நீங்கள் ஏசிக்குள்ள தானே இப்போ உட்காந்துருக்கீங்க.
Okay sir. ஆமாங்க சார்.
நான் இங்கே பாருங்கள், ஒரு வெயிலில் ஒரு மரத்தடி கீழே உட்காந்துருக்கேன். இல்லை வேலையில் இருந்தேன்னா ரொம்ப சிரமம் மேடம், வெயிலில் அலையணும், நம்மளால் முடியலை.
சரி, Okay sir.
வாங்குற சம்பளம் ஃபுல்லாக ஜூஸ் குடிக்கிறதுக்கும் மோர் குடிக்கிறதுக்குமே சரியாக போயிடுது. அது எதுக்கு அந்த வேலையை பார்த்துக்கிட்டு அதுக்கு சாரி நிழல்ல உட்காந்துக்கிறோம்.
சரி, ஓகே சார், நான் இருந்தால் சொல்கிறேன் சார்.
சொல்லுங்கள் மேடம், கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Ah okay sir, thanks.
உங்கள் பேரை காப்பாற்றுற மாதிரி நான் வேலை பார்ப்பேன்.
Ah okay sir.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.